Hi friends, welcome to Kattavandi channel. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து செகண்ட்ஸில் ரொட்டேட்டர் வேணும்னு கேட்டாங்க. இந்த ரொட்டேட்டர் பாருங்கள், முப்பத்தி ஆறு பிளேடு, பிளேடெல்லாம் புதுசாக இருக்குது பாருங்கள். முப்பத்தி ஆறு பிளேடு நேரில் வந்து பாருங்கள். கோமதி ரொட்டேட்டர்னு சொன்னாங்க. ரொட்டேட்டர் கோமதி ரொட்டேட்டர்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் எதுவும் பேர் இல்லை. முப்பத்தி ஆறு பிளேடு, ரேட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முப்பத்தாறு பிளேடு, பிளேடெல்லாம் நல்லா இருக்குது. பிளேடு எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு, கீர் டைப்பு. இதுவுமே வந்து நேரில் பாருங்கள். இது வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபீல்டு கிங்கு, பேர் வந்து ஃபீல்டு கிங்கு, அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்து நேரில் முன்ன பின்ன ரேட்டு அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். இருக்கு இப்போ ரொட்டேட்டர்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பர் வேணும், water tank வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு பிளேடு புதுசு ஜிஎஸ் ரொட்டேட்ரு, புதுசாக கம்பெனிலேருந்து அப்படியே இறக்கி வச்சுருக்குறாங்க. இந்த ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மானியமெல்லாம் இல்லை, கீர் டைப்பு, முப்பத்தாறு பிளேடு பார்ட்டிக்கிட்டே இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு அரே வண்டி கூட நாங்கள் வாடகைக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். வாடகை நீங்கள் தான் பார்த்துக்கணும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். புது ரொட்டேட்டர் வந்து ரெண்டு இருக்குது பாருங்கள். புது ரொட்டேட்டரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கம்பெனி ஷோரூம் கிடையாது, பார்ட்டிக்கிட்டே இருக்குது. அவர் எடுத்து வச்சு சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் நீங்கள் நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவார். முப்பத்தாறு பிளேடு கீர் டைப்பு, ரேட்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இந்த ரொட்டேட்டர்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். இது முப்பத்தி ஆறு பிளேடு நாற்பத்தஞ்சாயிரம். இது நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஃபீல்டு மேனு அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது முப்பத்தி ஆறு blade gear type G S rotavator புதுசு, ஷோரூம்லேருந்து அப்படியே இறக்கி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ரொட்டேட்டர் எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது, ஒரே பார்ட்டி கிட்ட தான் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பல்லெல்லாம் பாருங்கள் புதுசு, ஏன்னா புது ரொட்டேட்டரில் நல்லா தான் இருக்குது, எதுவும் குறை சொல்ல முடியாது. செகண்ட்ஸ்லுமே அந்தளவுக்கு நல்லா தான் இருக்குது பாருங்கள். செகண்ட்ஸ்லுமே நல்லா தான் இருக்குது. ஃபீல்டு கிங்கு, இது கோமதி ரொட்டேட்டரு, பல்லு எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.